கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் ஐந்தாம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். திதி கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி காலை பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் விசாகம் இரவு எட்டு ஐம்பது வரை, அதன் பிறகு அனுஷம். யோகம் ஹர்ஷனம் மாலை ஐந்து முப்பத்தி ஏழு வரை, அதன் பின் வஜ்ரம். கரணம் கௌலவம் காலை பதினொன்று இருபத்தி ஐந்து வரை, அதன் பிறகு தைத்துளை காலை பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை, அதன் பிறகு கரசை. வாரம் புதன்கிழமை, புதவாரம். சுபமான காலம் அமிர்த காலம் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு நாற்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பது முதல் ஐந்து இருபத்தி எட்டு வரை. கோதுளி முகூர்த்தம் மாலை ஆறு பதினேழு முதல் ஆறு நாற்பத்தி ஒன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு பதினான்கு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபது. பிராத சந்தியா காலம் காலை ஐந்து இரண்டு முதல் ஆறு பதினான்கு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபது முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி March பத்தொன்பது பகல் இரண்டு ஆறு வரை துலாம், அதன் பிறகு விருச்சிகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். புதன்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை, பின் நான்கு முதல் ஐந்து மணி வரை, அதன் பின் இரவு ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.